அன்பு நண்பர்களே, என்னுடைய பேர் ஆனந்த் ராகுல். நான் Tarot கார்டு அப்படின்னு சொல்லப்படுற சித்திரச்சீட்டுகள் எப்படி பார்க்குறதுங்கிற தமிழில் வகுப்புகள் எடுக்கிறேன். என்னுடைய வெப்சைட் tamiltarotonline.com. நான் இந்த தமிழ் சித்திரச்சீட்டுங்க யூடியூப் சேனலையும் வச்சு நடத்துகிறேன். இந்த வீடியோஸில் ஒவ்வொரு வீடியோலையும் என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய டீட்டெயில்ஸ் இருக்கும். நான் சொன்ன tamiltarotonline.com அப்படிங்கிற வெப்சைட் போய் பார்த்தீங்கன்னா என்னுடைய டீட்டெயில்ஸ் இருக்கும். அதுங்க போய் என்னை கான்டாக்ட் பண்ணலாம். அந்த Tarot கார்டு எப்படி பார்க்குறதுங்கிற வகுப்புகளுக்கு கலந்து பிரியப்பட்டீங்கன்னா, நான் தினமும் ரைடர் டாட்டோடைய கார்டுகளையோ அல்லது ஆப்பிரிக்க பழங்குடியினர் Tarot கார்டுகளையோ அல்லது மற்ற விஷயங்களையோ தினமும் ஒரு வீடியோ கண்டிப்பாக போடுறேன். ஸோ என்னுடைய வீடியோஸ் தவறாமல் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆளுங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம வீடியோவுடைய நீ கார்டுடைய டீட்டெயில்ஸ்குள்ளே போகலாம். இந்த வீடியோ வந்து பார்க்கறதுக்கு நன்றிகள். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் பார்க்க போகிறது மரத்தவளை விஷம் சுத்தப்படுத்துதல் அப்படிங்கிற ஆப்பிரிக்க பழங்குடியினர் கார்டுடைய சித்திரச்சீட்டு தான் பார்க்க போகிறோம். இந்த மரத்தவளை சுத்தப்படுத்துதல் அப்படிங்கிற சித்திரச்சீட்டு, ஆப்பிரிக்க பழங்குடியினர் சித்திரச்சீட்டு என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, காம்போ என்பது அதே பெயரை கொண்ட தவளையின் விஷத்தை பயன்படுத்தும் ஒரு அமேசான் காடுகளில் உள்ள மருந்தாகும். காட்டில் வாழும் பூர்வீகவாசிகள் தவளையின் முதுகிலிருந்து இந்த விஷத்தை சேகரித்து நோயாளியின் தோலில் முன்பே சிறிது எரிக்கப்பட்ட பகுதியில் தடவுகிறார்கள். இதன் மூலம் விஷம் இரத்த ஓட்டத்துக்குள் நுழைய முடிகிறது. இதற்கு பின் உடலில் தீவிரமான எதிர்வினைகள் ஏற்படுகின்றன. பொதுவாக வாந்தி ஏற்படும், உடலில் சேகரிக்கப்பட்ட நச்சுக்கள் வெளியேற்றப்படும், மேலும் அதிக அளவு தண்ணீர் குடிக்க வேண்டியிருக்கும். இந்த சிகிச்சை மிகவும் தீவிரமானது. அதற்கேற்ற நிபுணத்துவமும் பாதுகாப்பும் தேவைப்படும். இருப்பினும் இது பல வகை உடல்நிலைகளை தீவிரமாக சுத்தப்படுத்த உதவக்கூடியது. இந்த மரபு வழி முறையின் வாயிலாக பலரும் கடுமையான நோய்கள் மற்றும் உடல்நல சிக்கல்களிலிருந்து விடுபட்டதாக கூறுகின்றனர். இது உங்கள் சித்திரச்சீட்டுகளில் இந்த அட்டை தோன்றும் போது, இந்த சித்திரச்சீட்டு வரும்போது அது உங்கள் உடலை நச்சுக்கள் நீங்க செய்தல் தேவையாக உள்ளதை குறிக்கலாம். இன்று பெருங்குடல், சிறுநீரகம், கல்லீரல் மற்றும் இரத்தத்தை சுத்தப்படுத்தும் பல மூலிகை மருந்துகள் கிடைக்கின்றன. அதிக அளவில் தண்ணீர் குடிப்பதும் இலகுவான முறையான நச்சுகளை வெளியேற்ற உதவக்கூடியது. இது உங்கள் உடலுக்கு பிரச்சனை இருக்கிறது என்று கட்டாயமாக அர்த்தமல்ல. ஆனால் இந்த சிகிச்சையின் மூலம் நீங்கள் உங்கள் உடல் மற்றும் மனதளவில் மீண்டும் புத்துணர்ச்சி அடைந்து உடலையும் மனதையும் சுத்தப்படுத்தி நன்றாக உணரலாம். இன்னும் ஆழமாக பார்த்தால் இந்த சுத்தப்படுத்துதல் தவளை விஷம் என்ற சித்திரச்சீட்டு உங்கள் வாழ்க்கையின் ஆற்றல்களை சுத்திகரிக்க அழைப்பதாகும். அது தொழில், உறவுகள், உடல், இன்னும் நீங்கள் வாழுமிடம் என எந்த ஒரு தளமாக இருந்தாலும் இனி உங்களுக்கு சேவை செய்யாத, தேவைப்படாத, நச்சுத்தன்மை கொண்ட, சிரமமூட்டும் அனைத்து விஷயங்களையும் அகற்றிவிட இது ஒரு அழைப்பாக இந்த சித்திரச்சீட்டு உங்களுக்கு வந்துள்ளது. உங்களது வீட்டை சுத்தம் செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையிலிருந்து உங்களை பின்னோக்கி இழுத்துச் செல்லும் எதையும் விட்டு விடுங்கள். இதன் மூலம் நீங்கள் மென்மையாகவும் சுதந்திரமாகவும் உங்களை நீங்களே முழுமையாகவும் உணரத் தொடங்குவீர்கள். இன்றைய சித்தச்சீட்டின் மூலம் உங்களுக்கு வந்துள்ள செய்தியின் சுருக்கம் என்னவென்றால், இனி உங்களுக்கு தேவையற்ற அனைத்தையும் உங்கள் சுற்றுச்சூழலிலிருந்து அகற்றுங்கள். உங்கள் உடலையும் எண்ணங்களையும் சுத்தப்படுத்தி மனமும் உடலும் நலமடைந்து நல்வாழ்வை மீண்டும் பெறுங்கள் என்பதே இந்த சித்தச்சீட்டு இன்று உங்களுக்கு சொல்லும் செய்தியாகும். இன்னைக்கு என்ன கார்டு சொல்லிச்சுங்கிறத பார்த்தோம். நாளைக்கு அடுத்த வீடியோ பார்க்கலாம். நாளைக்கு அடுத்த வீடியோ வர வந்து பேசுகிற வரைக்கும் இந்த வீடியோ வந்து பார்த்ததுக்கு நன்றிகள். என்னுடைய பேர் ஆனந்த் ராகுல். என்னுடைய டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. என்னுடைய வெப்சைட் tamil.online.com. வேணா போய் கான்டாக்ட் நம்பர் பார்த்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து பார்த்ததுக்கு திரும்பவும் நன்றிகள்.